அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் திங்கட்கிழமை 29/1/2024 தை மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி. இந்த வருடத்தோட முதல் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை, துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை எல்லாம் வேரோடு வேறு இருக்கக்கூடிய ஒரு தினம்தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. எப்படி வந்து நம்ம சிவபெருமானுக்கு சிவராத்திரி பிரதோஷம் அப்படிங்கிறது உரியதோ, முருகருக்கு சஷ்டி கிருத்திகை தினங்கள் உரியதோ, அதே மாதிரி தான் பிள்ளையாருக்கு முழுமுதற் கடவுளுக்கு வந்து உரிய தினமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து நம்ம அனுஷ்டிக்கிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை யார் ஒருத்தவங்க மாதந்தோறும் தவறாம மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அனைத்தும் ஏறுமுகமாக தாங்க இருக்கும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வந்து நீங்க பாருங்க, யார் ஒருத்தவங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல நடைபெறக்கூடிய அந்த அபிஷேக அர்ச்சனைகள்ல கலந்து கொள்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையெல்லாம் முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும். எல்லாமே ஒரு நம்பிக்கையின் பொருட்டு தாங்க நடைபெறுது. ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும். அந்த கடவுளுக்கு உரிய தினங்கள்ல அவங்க விசேஷ வழிபாடுகள் தனக்கு வேண்டியவற்றை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கும் போது நிச்சயமாக அவர்கள் வேண்டுவது மிக விரைவில் அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. அந்த வகையில இன்றைய தினம் நம்ம வீடுகளிலே நம்ம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடை தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். உங்க எல்லாராலையும் நிச்சயமாக அது செய்ய முடியும். யாரெல்லாம் இன்றைய தினம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நிச்சயம் இந்த தீப வழிபாடு செஞ்சு விநாயகரோட அருள் பெறுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறப்பான தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடை நம்ம எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழைப்பழத்தை வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இப்போது வந்து இந்த வாழைப்பழம் கொஞ்சம் பழசாயிடுச்சு இல்லையா? நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ என்கிட்ட இதுதான் இருந்துச்சு டெமோ பர்பஸ்க்கு. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த சங்கடஹர சதுர்த்திலாம் நம்ம காலையில் செய்யக்கூடாதுங்க. ஈவினிங் நேரத்தில் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் இன்று மாலை 6 மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதனால் இந்த பொருள் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக இதை செய்யாமல் தவிர்த்துடாதீங்க. இதை வந்து இன்னைக்கு தை சங்கடஹர சதுர்த்தியில் செய்வது அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சில சாரார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காய்கறியில் கனிகள்லாம் தீபம் ஏற்றக்கூடாது, அதெல்லாம் வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அல்லது ஒரு சின்ன நெருடல் உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா நீங்கள்லாம் தயவு செஞ்சு இதை செய்ய வேண்டாம். ஒரு பூஜை செய்யறீங்க, ஒரு இறைவனுக்கு நீங்கள் ஒரு விஷயம் ஒரு வேண்டுதல் வச்சு செய்யறீங்கன்னா அது 100% மனசுல எந்த வித நெருடலும் இல்லாமல் முழு மனசோட செஞ்சீங்கன்னா தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செய்யும் போதே இதெல்லாம் நம்ம செய்யலாமா வேணாமா, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இது முதல்ல கரெக்டா அப்படின்னு நீங்கள் ஒரு குழப்பத்தோட செய்ய வேணாம். ஆனால் இது செய்யறதுல எந்தவித தப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் அது தனிப்பட்ட நபரோட விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டு நீங்கள் இதை செய்யலாங்க. இப்போது 2 பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் முன்பு இதை வச்சுக்கோங்க. விநாயகர் சிலை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதற்குரிய அபிஷேகங்களை எல்லாம் இன்னைக்கு நீங்கள் தவறாமல் செய்யுங்க. நான் சொல்கிறது வந்து உலோகத்திலான சிலைகள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து செய்யணுங்க. வெள்ளருக்கு விநாயகர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதற்கு மேலே வந்து முழுவதுமாக மஞ்சள்லாம் ஃபுல்லாக தடவி அதெல்லாம் வந்து அதற்குரிய பூஜைகள்லாம் நீங்கள் செய்யணும். இப்போது இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய சின்ன பகுதியை நம்ம வெட்டி எடுத்துடலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை எதுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாழைப்பழம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமானது. எல்லா கடவுளுக்கும் எல்லா பூஜைகளுக்கும் நம்ம எந்தவித கேள்வியும் இன்றி வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு நம்ம பூஜை செய்கிறோம். ஏன்னா இந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது அவ்வளவு ஆன்மீக ரீதியாக மகத்துவம் நிறைந்த ஒரு பொருளாக கருதப்படுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் என்னவாக இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி இந்த வாழைப்பழ தீபத்திற்கு உண்டு. இதை வந்து நாங்கள் எப்போ செய்யலாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகருக்கு நீங்கள் செய்யலாம். இதை மாதிரி சதுர்த்தி திதிகளில் விநாயகருக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு கூட இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் வீட்லேயும் செய்யலாம் அல்லது கோவில்லையும் போய் செய்யலாம். அது உங்களோட விருப்பங்க. எந்த விதமான தடை இருந்தாலும், சில பேருக்கு தொழிலில் தடை இருக்கும், வேலையில் தடை இருக்கும். ஒருத்தவங்க வேலைக்கு போவாங்க, நிரந்தரமாக ஒரு வேலையில் ஒரு 3 மாதம் கூட வேலை செய்ய மாட்டாங்க. அதில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வேலையை விட்டு நின்றுடுவாங்க. திருமண தடை, குழந்தை பேருல தடை, படிக்கிறதுல தடை, படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்லாமல் அதில் வந்து அந்த கோர்ஸை போய் சேர்ந்தது தான் தெரியும், ஆனால் அந்த கோர்ஸை முடிச்சே இருக்க மாட்டாங்க, அதில் தடை இருக்கும். வீடு கட்டுறதுல தடை, அதை மாதிரி எதில் தடை இருந்தாலும் அந்த தடையை முற்றிலும் நீக்கி நீங்கள் தொடங்கின விஷயத்தை முழு வெற்றியோடு உங்களுக்கு முடித்து தரக்கூடிய தீபம் தான் இந்த வாழைப்பழ தீபம். அதனால் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் இந்த வாழைப்பழ தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இல்லை படம் இருந்துச்சுன்னா படத்திற்கு முன்பு வச்சு இதை நீங்கள் ஏற்றுங்கங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எது தொடங்கினாலும் அது தோல்வியிலேயே முடியும். கைக்கு வர மாதிரி இருக்குது, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல, வர மாதிரி இருக்குது, ஆனால் முடிகிற மாதிரி இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. இந்த லோன் கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. வரன் முடிகிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் தட்டிட்டு போயிடுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய வேண்டுமா? இதை மட்டும் நீங்கள் ஏற்றி விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்க. அதை விட ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு தீபம் ஏற்றிடலாங்க. தீபம் ஏற்றுவதற்கு தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். சாதா திரிநூலை பயன்படுத்தலாம். இப்படி ரெண்டும் ஒன்றா தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் தனித்தனியாக கூட எடுத்துட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பகுதியை மட்டும் கட் பண்ணி இதை மாதிரி எடுத்துட்டேன். நீங்களும் அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. அதாவது எண்ணெய் விடுறதுக்கு போதுமான இடம் கொஞ்சம் குழியாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து எண்ணெய் விட்டு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சூப்பராக விளக்கு ஏற்றியாச்சுங்க. பார்க்கவே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. சுற்றி பூக்கள்லாம் போட்டுடுங்க. நீங்கள் வந்து இதை விநாயகர் முன்பு வச்சுட்டு உங்களுக்கு என்ன தடை இருக்குதோ வாழ்க்கையில் அந்த தடை முற்றிலும் நீங்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் அருகம்புல்லோ அல்லது புஷ்பங்களோ வச்சுக்கிட்டு ஓம் கங் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத 108 முறை இந்த தீபத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நான் வந்து போன மாதம் செஞ்சேன், எனக்கு அது நடக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதங்களாவது ஒரு திதிக்கான பூஜையை நீங்கள் மேற்கொள்ளணும். அப்போ தான் வந்து அதில் கொஞ்சமாவது உங்களுக்கு அது நிறைவேற ஆரம்பிக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு நம்ம முழு பலனும் எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது தவறு. நம்முடைய கர்ம வினைகள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய இருக்குதோ அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும். ஒரே நாளில் ஃபுல்லாக கரைஞ்சி நம்ம வந்து பரிசுத்தமாக ஆயிட முடியாது. ஸோ அதற்கு வந்து நம்ம இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி தான் வழிபாடு செய்யணும். அதனால் நீங்கள் இன்னைக்கு இதை ஏற்றிட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிங்க. கொஞ்ச நேரம் தான் இந்த தீபம் எரியும். ஏன்னா அதில் இடம் வந்து கம்மியாக தானே இருக்குது. எரியிற வரைக்கும் எரிஞ்சிட்டு அது தானாக குளிரட்டும். குளிர்ந்ததுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் என்ன செய்யலான்னா, இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாடுகள் இருக்கும் இல்லையா, பசு மாடுகள், அதற்கு வந்து நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடலாம். கால் படாத இடத்துலனா வேஸ்டான இடம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து ரொம்ப சிறந்தது. ஸோ இது வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இதை எல்லாருமே இன்றைக்கி வந்து செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.